ஜாலியாக இருக்கும்.
கரெக்டு தான்.
ஆமாம்.
பட் அந்த மாதிரி டைமில் நெல்சன் அவருக்கும் உங்களுக்கு நட்பு எப்படி வந்தது?
இல்லை, நெல்சன் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தார். அவர் நியூ காலேஜ் தான். ஏய், நான் தான் இப்போ சொன்னேன்ல.
சரி, நியூ காலேஜில் டான்ஸ் ஆட போனீங்க.
நான் டான்ஸ் ஆடலை போல.
அங்கேயும் இல்லையா?
ஆஹா,
டான்ஸ் ஆனதெல்லாம் எந்த காலேஜ் போய் ஏதாவது ஒரு காலேஜ் எக்ஸ்
எல்லாம் கா- நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் பண்ணி, அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி டெக்கப்பாஸ் இருக்குல்ல, ஆ, அதெல்லாம் நான் தான் ஆர்கனைசர்.
ஆமாம், டெக்கோஃபெஸ்ட் தெரியும்.
அது ஆக்சுவலாக டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து செவன் எயிட் வரையும் பண்ணேன்.
ரைட்.
அண்ணா யூனிவர்சிட்டி தெக்கப்பஸ் பண்ணேன், கலாக்கிருதி பண்ணேன், எம்ஐடி பண்ணேன். எல்லாம் ஒரு ஒரு காலேஜ் விடல, மொத்த காலேஜ் நான் தான் பண்ணுவேன். அதான் அந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸ் இருக்கும்ல, அந்த இன்டர் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கும்ல எப்பவுமே, அதில் வந்து அவங்க எப்படியாவது, அவங்க வந்து ஃபைனல் இயர் அப்போ படி படித்தாங்க. அதில் எப்படியா வின் பண்ணணுன்ட்டு இந்த இப்போ பார்க்கிங், இப்போ அவார்டு ஒருத்தர் வாங்கினா தெரியுமா?
பார்க்கிங் படத்துங்க.
பார்க்கிங் ப்ரொடியூசரு சீனிஷன்ட்டு.
ஆமாம், ஸ்ரீனிஷ் டேரக்டர் சொல்லுங்க.
ஆ, டைரக்ட் பலூன் டைரக்டர் அவர் தான் பார்க்கிங் ப்ரொடியூசர்.
ஆ.
டிக்கிலோனா பார்க்கிங்ல அவர் தான் ப்ரொடியூசர்.
ஓ,
என்ன அந்த கதை பயங்கரமாக இருக்கும். அந்த கதை இன்னும் பயங்கரமாக இருக்கும். அவரே நெல்சன்லாம் காலேஜ் மேட்டு.
ஓகே.
என்ன இப்போ சீனிஸ் தான் ஒரு ஒரு டீ ஒரு டீமை கூட்டின்னு வரான். ஒரு நெல்சன் சார் இந்த மாதிரி ஒரு பத்து அஞ்சு பேர் கூட்டின்னு வந்துட்டு, நாங்கள் நியூ காலேஜில் இந்த தடவை எப்படியாவது ஃபைனலில் நாங்கள் கப் அடிக்கணுன்ட்டு எப்படியாவது ஒன்று கூட்டின்னு வந்துட்டாப்புல ஸ்கூல். அப்போ நம்ம காலேஜில் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, சரின்ட்டு ஒரு three thousand five hundred four thousand choreography fees வாங்குவோம் நாங்கள். அதை வாங்கினோம். வாங்கி நம்ம தான் வாங்கினோன்னே செலவு ஆகிட்டே ஆகிடுமே. நான் வந்து மறுநாள் வர சொல்லிட்டு டான்ஸ் கற்றுக் கொடுத்தோம் நாங்கள்.
யாருக்கு? நெல்சனுக்கா?
ஆமாம், அவரும் இருந்தார். ஒரு
நெல்சன் நல்லா ஆடுவாப்லையா?
கீழே மொத்தமாக. ஆமாம், அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுத்துட்டு ஒரு கப்பு வாங்கி கொடுத்துட்டேன்.